மாந்திரீகம்னு ஒண்ணு இருக்கு பாத்துக்கோங்க. மாந்திரீகம் அதாவது பில்லி சூனியம். மனிதர்களை அந்த மாந்திரீகம் பண்ணி சில குடும்பங்களை கெடுக்கிறது இருக்கு. இந்த மாந்திரீகம்னு ஒண்ணு இருக்கு பாத்துக்கோங்க. இந்த மாந்திரீகத்தினால பாதிப்பு மனிதர்களுக்கு இருக்கா இல்லையா? என்னன்னா இப்போ நாஸ்திகர்களை எடுத்துக்கிட்டா மாந்திரிகத்துக்கு எதிராகவும் அஸ்ட்ராலஜிக்கு எதிராகவும் ஆன்மீகத்துக்கு எதிராகவும் கடவுள் நம்பிக்கைக்கு எதிராகவும் பேசுகிறவங்க தான் அவங்க. அவங்க நாலு சப்ஜெக்டையும் ஒன்னா எடுத்து பேசுவாங்க. இதே இதுல அதுல இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தெரிகிறதுக்காக தான் முற்காலத்துல மந்திரவாதிகள் இருந்திருக்காங்க. இந்த மந்திரவாதிகள் எப்படி பண்ணுவாங்கன்னா, அவங்க அவங்க கையில ஒரு சாமி வேணும். ஒரு சாமி இல்லாம இந்த மந்திரம் முதல்ல பலிக்காது. ரெண்டாவது, ஒரு துண்டு சீட்டு எழுதி அந்த துண்டு சீட்டுல இன்னாரு இன்னாருக்கு தலைமுடியை எடுத்து அவங்க காலடி மண்ணையும் எடுத்து ஒரு சீட்டுல எழுதி அதை அதுக்கு அதை சுத்தி அதை வந்து எறும்பு, அதாவது புற்றுகள், புற்று மண் இருக்கிறதுக்குள்ள போட்டுருவாங்க. போட்டா அந்த கரையான் அதை எப்படி அரிக்குதோ அதை அரிக்க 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 அந்த குடும்பமும் அப்படி அரிஞ்சுக்கிட்டே இருக்கும். இது ஒண்ணு. ரெண்டாவது இன்னொன்னு பண்ணுவாங்க, பாம்புக்கு சட்டை இருக்கும், பாம்பு தோல் உரிக்கும், அந்த சட்டையும் கீரிக்க முடி இருக்கும், கீரிக்க முடியையும் எடுத்து அதை மிக்ஸ் பண்ணி அதையும் அந்த காலடி மண்ணும் அவங்க தலைமுடியோ அவங்க உடம்புல இருக்கிற துணியோ எடுத்து அதையும் ஒரு பேப்பர் வச்சு அதை சுத்தி இதையும் அந்த குடும்ப அந்த எந்த இடமோ அவங்க வீட்டு முன்னாடி அவங்க நடக்கிற நடப்பாதைக்கு முன்னாடி மண்ணை தோ கிள்ளிக்கிட்டு அது உள்ளுக்கு பிதைச்சிருவாங்க. அப்படி பிதைச்சிட்டா அந்த குடும்பத்துல ஒரு காலமும் தீராத சண்டை இருந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் தில்லி சூனியத்துல இது ஒரு தந்திரமா செய்யப்படுகிறது. இது வேலை பார்க்கும். இது போக சில மந்திரவாதிகள் தங்கள் கையில சாமியை வச்சிருப்பாங்க. சில சாமிகள் சில தேவதைகளை வச்சு அந்த மந்திரவாதம் பண்ணுவாங்க. இந்த இதை எப்படி பண்ணுவாங்கன்னா, அதாவது பெண்களுடைய மாதப்போக்கு அதை வாங்கி கொண்டு வந்து அதுல கருப்பான கருப்பா இருக்கக்கூடிய நேரத்துல இருக்க பூனை, நாய் இப்படிப்பட்டதை பலி செலுத்துவாங்க. என்னன்னா தேய்வு பெற தேய்வு பெற நாய்க்கு ஆஹ் இருள் அதிகமா இருக்கும். இப்போ பௌர்ணமி அதை நீங்க எடுத்துக்கிட்டா பௌர்ணமியில பார்வதி அதிதேவதை ஆகும். அதே இதுல அமாவாசை எடுத்துக்கிட்டா அதுக்கு காளி அதிதேவதை ஆகும். இந்த இருள் தேவதைகளுக்கு ஆஹ் மனசு உண்டே தவிர தலை கிடையாது, அதாவது ஒளி கிடையாது. இந்த இருள் தேவதைகளோட எடுத்து இந்த ஆடு இல்லைன்னா நாய் இல்லைன்னா அதுல இருக்கக்கூடிய கருங்கோழி, பூனை இப்படிப்பட்டதை அறுத்து இந்த ரெண்டு ரத்தத்தை மிக்ஸ் பண்ணி ஒரு தே சாமியை உருவாக்குவாங்க, ஒரு தேவதையை உருவாக்குவாங்க. இதை உருவாக்கி அது எப்படின்னா பெண்களுடைய அந்த இது வந்து மனித தன்மை உள்ளதா இருக்கும், மனிதனை போல சிந்திச்சு செயல்படுறதா இருக்கும். ஆனா உயிர் ஆற்றல் குறைவா இருக்கும். அதுக்கு பதிலா இதுல இருந்து உயிரையும் கொடுத்து அதுல ஒரு மை உருவாக்குவாங்க. அது இல்லாம ஒரு ஸ்பிரிட்டை உருவாக்குவாங்க. உருவாக்கி அதை ஆக்டிவேட் பண்ணி வச்சிருப்பாங்க. இதை வச்சு யாருக்கு என்ன பண்ணணுமோ அந்த தீமைய அந்த சீட்டுல எழுதி, ஆனா ஆள் அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்காக அவங்க தலைமுடியோ அல்லது அவங்க காலடி மண்ணோ இல்லைன்னா அவங்க உடம்புல இருக்கிற உடைகளோ இல்லைன்னா உடம்புல இருக்கிற அழுக்குகளோ ஏதாவது ஒண்ணு இருந்தா சரியாக அந்த ஆளை இவங்க எப்படி என்ன எப்படி சார் இப்படி செய்யணும், அவங்கள இந்த மாதிரி பாதிக்கப்படணும், கை உடையணும், ஒரு பொம்மை மாதிரி செய்து வச்சு கையை முறிச்சா கை உடையும், காலை உரிச்சா கால் உடையும், இந்த மாதிரி அந்த குடும்பத்தை கெடுக்கணும் அப்படிங்கிறது மாதிரி அந்த பொம்மையை என்னதெல்லாம் பண்ணி இந்த ஸ்பிரிட் அதோட ஏவி அனுப்புகிறாங்களோ அது அந்த குடும்பத்தை அப்படி பண்ணிக்கிட்டே இருக்கும். இது தேய்வு பிறையில பிறந்து பிறந்து சந்திரனோட ராகுவோ சனியோ சேர்க்கை பெற்றிருந்தா இது அவங்களுக்கு பலிக்கும். அதே போல சனி உச்சம் பெற்றிருந்தா பலிக்காது. சனி அந்த சந்திரனோட சேர்க்கை பெற்றும் ராகுவோட சேர்க்கை பெற்றும் இருந்து உச்சம் பெற்றாலும் பலிக்கும். இப்படிப்பட்ட ஜாதக கட்டங்கள்ல இவங்களுக்கு பலிக்கும், மற்றவங்களுக்கு பலிக்கவே செய்யாது. ஆனா தன் யாராவது தனக்கு வச்சுட்டாங்களோ வச்சுட்டாங்களோன்னு ஒரு தேவையில்லாத பதட்டங்களும் சிலருக்கு இருக்கும். அது இந்த கட்டத்தை பார்த்தா தெரியும், இவங்களுக்கு இது பலிக்கும், இவங்களுக்கு இது பலிக்காது. பலிக்காதவங்க தேவையில்லாம கஷ்டப்பட வேண்டிய யோசிக்க வேண்டிய தேவையே கிடையாது. ஆனா மற்றவங்களுக்கு பலிக்கும். இதுல ஒண்ணு என்னன்னா, இந்த தேவதைகளை அதை ஒதுக்கி விடுறதுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லாம இருக்கிறவங்களை இந்த மாந்திரிகம் ஒண்ணும் செய்து கிடையாது. இது மட்டும் உண்மை. மற்ற கடவுள் இருக்கு அப்படின்னு நம்புகிறவங்களை அது உடனே பாதிக்கும். கடவுள் நம்பிக்கை இல்லாத எவ எவரையுமே இந்த மாந்திரிகம் வந்து பாதிக்கிறதே கிடையாது. அடுத்தது என்னன்னா, கன்னி ராசியில பிறந்திருக்கிறவங்க, கன்னி லக்கணத்துல பிறந்திருக்கிறவங்களை இந்த மாந்திரிகம் பாதிக்காது. இதையும் தெரிஞ்சுக்கணும். இந்த ராசி இந்த லக்கணம் இதுல பிறந்திருக்கவங்களையும் பாதிக்காது, நாஸ்திகர்களை பாதிக்காது. நாஸ்திகர்களும் அந்த ராசிக்குள்ளவங்க தான். கொள்கை எதிர்ப்பு அரசியல்வாதிகள், பெரிய பெரிய அரசியல்வாதிகள்லாம் இருப்பாங்க, இவங்களை ஒரு நாள் இது பாதிக்காது. ஏன்னா கன்னி ராசியோட சம்பந்தப்பட்ட எவர் எவரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எவரையுமே இந்த மாந்திரிகம் ஒரு இதுவும் பாதிக்காது. இதையும் தெரிஞ்சுக்கணும். ஆனா சில குடும்பங்களை அந்த பொம்மை மாதிரி செய்து கிடையில போட்டுருவாங்க. கிடையில போட்டா அதை என்ன பண்ணிடும்னா அந்த ஆளு கிடையிலேயே போட்டுரும். சிலர்களை என்ன பண்ணுவாங்கன்னா, செல்வம், பணம், தங்கம் இதெல்லாம் எடுத்து அதுக்கு மேலோடி போடுவாங்க. போட்டுக்கிட்டு அதை அப்படியே அள்ளி எடுத்து மண்ணுக்கு புதைச்சு அதுல வச்சிருவாங்க. இப்படி காட்டுனா எவ்வளவு பெரிய செல்வந்தர்களையும் செல்வம் இல்லாமல் தரை மட்டத்துக்கு ஆக்கிவிடும். அதே போல அந்த பொம்மைய எந்த ஒரு பொருளும் இல்லாத ஒரு ரோடு மாதிரி வச்சு அந்த ரோடோட அதை நடத்துறது மாதிரி வச்சு விட்டா அவங்க பைத்தியம் பிடிச்சு ரோட்டோட அலைவாங்க. இந்த பொம்மைய அவங்க என்ன மாதிரி வச்சு பண்றாங்களோ இது எல்லாமே அது செய்யும்.